தளபதி, இருள் நீக்கும் வளர் வெண்மதி, தளபதி அன்பு தளபதி, இனி மாறும் ஏழை தலைவிதி, தளபதி மக்கள் தளபதி, மாற்றம் வர உன் ஆட்சியே கதி. வா தலைவா ஜகயுகம் ஆளவா நிறை வா தலைவா ஜகயுகம் ஆளவா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா. அச்சம் இல்லை உந்தன் ஆற்றல் விட எதுவும் உச்சம் இல்லை, வன்மம் இல்லை உந்தன் நெஞ்சில் கரையில்லை. ரத்தம் ஒன்றே நமது திராவிட இனமது மொத்தம் ஒன்றே, சூதை வென்றே வா ஐவிரல் காட்டி நின்றே. தளபதி எங்கள் தளபதி, தமிழ் தாய் நாட்டின் வெகுமதி, தளபதி தர்ம தளபதி, வீர தீர தியாக அதிபதி, தளபதி தங்க தளபதி, யூக வியூக தேக புஜபதி, தளபதி சிங்க தளபதி, தர்ம பராக்கிரம திருநிதி. வா தலைவா ஜகயுகம் ஆளவா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா.
இந்த மேல நிறுத்துப்பா, மேல யாரும் அடிக்கிறது நிறுத்து. பின்னாடி பிஎஸ்ஓ சார் எழுந்துடாதீங்க.
வா தலைவா ஜகயுகம் ஆளவா நிறை.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாற்றில் ஒரு மகத்துவமான நாள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் பவள விழா மற்றும் முப்பெரும் விழா நிகழ்வுகள் இனிதே தொடங்குகிறது.
உலகம் போற்றும் ஒப்பற்ற தலைவராம் நம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டில் கொண்டாடப்படும் முப்பெரும் விழா இது. ஆம், திராவிட இயக்க வரலாற்றை நான்காக பிரித்தால் 1917 sir Pitti Thyagarayar, doctor TM நாயரால் தென்னிந்திய நல உரிமைச் சங்கமாய் உருவான நீதி கட்சி. அதற்கு அடுத்து 1925 தந்தை பெரியாரால் நிறுவப்பட்ட சுயமரியாதை இயக்கம். 1944 நீதி கட்சியும் சுயமரியாதை இயக்கமும் சேர்ந்து உருவான திராவிடர் கழகம். அதைத் தொடர்ந்து 1949 செப்டம்பர் 17 பேரறிஞர் அண்ணாவால் முத்தமிழறிஞர் கலைஞரால் உருவான திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பெற்ற தினமும், பகுத்தறிவு பகலவன் தந்தை periyar, பார்போற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த தினமும் இணைந்து கொண்டாடப்படும் ஆகச்சிறந்த ஜனநாயக இயக்க வரலாற்றின் மாபெரும் விழாவே முப்பெரும் விழா. அது மட்டுமன்று, கொட்டும் மழையில் ராபின்சன் பூங்காவில் கொள்கை புரட்சியோடு கட்டமைக்கப்பட்ட கழகத்தின் பவள விழா கொண்டாட்டம் முப்பெரும் விழாவின் மகுடத்தில் மேலும் ஒரு வைரக்கல்லாய் ஒளிர்கிறது. பகுத்தறிவு சிந்தனையை சமூகத்தில் வித்திட்ட தந்தை பெரியாரின் கடமையை, சுயமரியாதை புரட்சியை அன்னை தமிழ் நிலத்தில் விளைவித்த பேரறிஞர் அண்ணாவின் கண்ணியத்தை, சமத்துவம் சமூக நீதி குரலாய் உலகெங்கும் ஓங்கி ஒலித்த அஞ்சுகத்தாய் புதல்வர் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் கட்டுப்பாட்டை, இவை மூன்றையும் ஒரு சேர நின்று கட்டி காத்து கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை வாழ்த்தி, இதோ நம் கண் முன்னே தமிழினம் போற்றும் சரித்திர தலைவர், வான்புகழ் கொண்ட வரலாற்றின் நாயகர், 5 முறை நாடாண்ட அஞ்சுகச் செல்வர், ஐந்தமிழ் அறிஞர் ஐயன் கலைஞர் அவர்கள் உரையாற்றுகிறார்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, தந்தை periyar வடித்த கொள்கையை, பேரறிஞர் அண்ணா வகுத்த பாதையை, என்னால் கட்டி காக்கப்பட்ட இனமான முரசத்தை ஓங்கி ஒலிக்கச் செய்து கம்பீரமாக கழகத்தை ஆட்சி பொறுப்பில் அமரச் செய்திருக்கும் தம்பி mk stalin அவர்களை எண்ணி எண்ணி என்னுடைய நெஞ்சம் பெருமிதம் கொள்கிறது. ஸ்டாலின் என்றாலே உழைப்பு, உழைப்பு, உழைப்புத்தான். கழக களப்பணியில் 55 ஆண்டுகளாய் அயராது உழைக்குபவர் திராவிட செம்மலாய், இந்தியாவின் முன்மாதிரி முதல்வராய், நல்லுலகம் போற்றும் நாயகராய் விளங்குகிறார். சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி இவற்றின் பாதையில் கழக ஆட்சியை அவர் மிகச்சிறப்பாக வழிநடத்துகிறார். இனமானம், மொழிமானம், சுயமரியாதையை கண்போல் காக்கும் அவரது கடமை உணர்வை கண்டு நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். வாழ்க periyar, அண்ணாவின் புகழ் ஓங்குக திராவிட மாடல் அரசு.
வா வா முதல்வா, திராவிட புதல்வா. அச்சம் இல்லை குந்தன் ஆற்றல் விட எதுவும் உச்சம் இல்லை, வன்மம் இல்லை குந்தன் நெஞ்சில் கரையில்லை. ரத்தம் ஒன்றே நமது திராவிட இனமது மொத்தம் ஒன்றே, சூதை வென்றே வா ஐவிரல் காட்டி நின்றே. தளபதி எங்கள் தளபதி, தமிழ் தாய் நாட்டின் வெகுமதி, தளபதி தர்ம தளபதி வீர.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதல்வர் உள்ளிட்ட இந்த மேடையின் சிறப்பு விருந்தினர்கள் அன்போடு மேடைக்கு அழைக்கப்படுகிறார்கள். விருதாளர்கள் 6 பேரும் மேடைக்கு வர வேண்டும் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இதை எடுத்து வைங்க. இதை எடுத்து வைப்பா. போடியம் எடுத்து வை. போடியம் எடுத்து வைங்க. மனோகர் இங்க வா. தலைவர் வந்து periyar, அண்ணா, கலைஞர், பேராசிரியர்.
கழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தந்தை periyar அவர்களுக்கும் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுக்கும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கும் பேராசிரியர் பெருந்தகைகளுக்கும் மலர் தூவி மரியாதை செலுத்துகின்றார்.
திருக்குவளை மடியிலாடும் திருமகனே வாழ்க, திருவெண்காடு மனதிலாடும் மருமகனே வாழ்க, தமிழகத்தை மீட்டு தந்த தளபதியே வாழ்க, தமிழின.
வா தலைவா, ஜகயுகம் ஆளவா, நிறைவா வா முதல்வா.